ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுடைய ஜாதக பலனை எளிதான முறையில் நீங்களே தெரிந்து கொள்வது எப்படி? உதாரணத்துக்கு உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இந்த பகுதியில் நான் சொல்கிறேன். பன்னெண்டு ராசி கட்டத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே உங்களுடைய ஜென்ம ராசி ஆகும். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது வரும். இப்போ விருச்சிக ராசியில் நீங்கள் பிறந்திருக்கீங்கனாக்கா விருச்சிக ராசியின் அடையாளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேள். தேள் படம் போட்டு அதில் சந்திரன் எழுதியிருந்தானாக்கா நீங்கள் பிறந்தது விருச்சிக ராசி ஆகும். தசாபூத்தி அந்தரங்கம் எப்படி கண்டுபிடிக்கிறதுனாக்கா விருச்சிக ராசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்கும். அனுஷம் கேட்டை மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பாதம் வரும். அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பாதம், கேட்டை நட்சத்திரம் நாலு பாதம், விசாக நட்சத்திரம் ஒரு பாதம், மொத்தம் ஒம்பது பாதங்கள் இருக்கும். நீங்கள் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தீங்கனாக்கா உங்களுக்கு ஆரம்ப தசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு தசை. அனுஷ நட்சத்திரம் நீங்கள் பிறந்திருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஆரம்ப தசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி தசை. கேட்ட நட்சத்திரம் நீங்கள் பிறந்திருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஆரம்ப தசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் தசை. இப்படி தான் தசாபுத்தி அந்தரங்கம் ராசி நட்சத்திரம் இந்த முறையில் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நன்றி. தொடரும்.